ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கிறீங்களா? Welcome to our channel Alaigallifestyle. டேஸ்டியான முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு சட்டி அடுப்பில் வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சட்டி ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு ஆயில் சேர்த்திக்கங்க. ஆயில் ஹீட் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கடுகு சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கங்க கடுகு. கடுகு பொரிஞ்சு வந்ததே கருவேப்பில் செலக்ட் பண்ணிக்கலாம். கருவேப்பில் நல்லா பொரிஞ்சு வரட்டும். நம்ம ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். கருவேப்பில் பொரிஞ்சதுக்கப்புறம் வந்து சின்ன வெங்காயம் நான் ஒரு பதினஞ்சு எண்ணெய் சின்ன வெங்காயம் எடுத்துருக்கிறேன் பெருசாக. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கிறேன், அதையும் சேர்த்திக்கலாம். ரெண்டு காரத்துக்கு மிளகா வத்தல் ரெண்டுன்னு சேர்த்திக்கலாம். உப்பு வந்து இந்த வெங்காயம் வணங்குறதுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். வெங்காயத்தில் மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். இது வந்து சாம்பார் வந்து நல்லா கலர் எடுத்து கொடுக்கும். இப்போ அதை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் ரெண்டு தக்காளி பழம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதை இதில் சேர்த்திக்கலாம். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வணங்கினதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற கத்திரிக்காய் இதில் சேர்த்திக்கலாம். இப்போ நல்லா சுருண்டு வந்துருச்சு பாரு தக்காளி எல்லாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து கத்திரிக்காய் நம்ம சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்துனதுக்கப்புறம் முருங்கைக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறோம், முருங்கைக்காய் சேர்த்திக்கலாம். கத்திரிக்காய் முருங்கைக்காய் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒன் பை ஒன்னாக நம்ம மசாலா ஆட் பண்ணிக்கலாம். குட்டி ஸ்பூனில் மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நான் சேர்த்திருக்கிறேன். அது பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு சேர்த்திக்கலாம். உங்களுக்கு காரம் எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு நீங்கள் சேர்த்திக்கங்க. மிளகாத்தூள் பார்த்திங்கன்னா வெங்காயம் வணக்கையிலேயே கொஞ்சம் போட்டிருந்தோம், இப்போவும் ஒரு ஒரு ஸ்பூன் குட்டி ஸ்பூனில் போட்டிருக்கிறேன். இப்போ இதெல்லாம் வந்து ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் வந்து வ மல்லித்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். அது ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். கல்லுப்பு வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்திக்கலாம். கல்லுப்பு வந்து உங்களுக்கு வந்து உப்பு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ இதையெல்லாம் நம்ம அடி பிடிக்காமல் நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கலாம். மிக்ஸ் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த காயெல்லாம் நல்லா வந்து வேகிறதுக்கோசரம் ஒரு டம்ளர் பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்திக்கலாம். இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா கட் பண்ணி வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு சேர்த்திட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. சாம்பாருக்கு பார்த்திங்கன்னா எலுமிச்சங்காய் சைஸு புளி எடுத்து கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அதையே வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். புளி சேர்த்துனதுக்கப்புறம் வந்து உப்பு காரம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பெருங்காயத்தூள் வந்து கொஞ்சம் சேர்த்திக்கலாம். ஒரு கால் ஸ்பூனுக்கு மட்டும் சேர்த்திக்கங்க, நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு, மணமாக இருக்கும் சாம்பார். இப்போ இதையெல்லாம் நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும்.
ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்ததே பாருங்கள், பச்சை வாசம் போய் கொதி நல்லா வருது. இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம வந்து வேக வச்சுருந்த பருப்பு சேர்த்திக்கலாம். நான் பருப்பு பார்த்திங்கன்னா ஒரு நூற்றம்பது கிராம் பக்கம் எடுத்துருக்கிறேன். அதை இதில் நல்லா சேர்த்தி மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அடி பிடிச்சிடாமல் கலக்கி கலக்கி விட்டுக்கணும். அப்பப்போ ஓப்பன் பண்ணி கலக்கி விட்டதுக்கப்புறம் இப்போ பாருங்கள், நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் தே தேங்காய் பூ பார்த்திங்கன்னா ஒரு ஒன்றரை கரண்டிக்கு வந்து சேர்த்திக்கலாம். முருங்கைக்காய் சாம்பாருக்கு இதே மாதிரி தேங்காய் பூ ஆட் பண்ணி நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும், மணமாக இருக்கும் குழம்பும். இதை நல்லா மிக்ஸ் கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மிக்ஸ் கொடுத்துட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாரு, கொதிச்சிருச்சு, எண்ணெய் திரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்கலாம். இதே மாதிரி முருங்கைக்காய் சாம்பார் வைக்கிறீங்க அப்படின்னா இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருக்குதுன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், நான் போடுற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்னு டச் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பாய் பாய்.